அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் போர் நிறுத்த மீறல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழலில் மேற்கு கரையிலும் இஸ்ரேலிய இராணுவம் கொடூரமான தாக்குதல்களை நடத்தி பாலஸ்தீனர்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள். ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் ஈரானின் இராணுவ பயிற்சிகள் குறித்து மேற்கத்திய நாடுகளின் உளவுத்துறைகள் மீண்டும் இஸ்ரேலுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ரஷ்ய தலைநகரில் மிக முக்கியமான ரஷ்யாவின் இராணுவ தளபதி ஒருவர் கொல்லப்பட்டிருப்பது ரஷ்ய இராணுவத்தையும் ரஷ்ய அரசையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இந்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட போர் நிறுத்த மீறல்களை செய்து வரக்கூடிய இஸ்ரேல் இதுவரை நானூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள் இந்த போர் நிறுத்த கால பகுதியில் மட்டும். இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் மிக கொடூரமாக பாலஸ்தீன மக்களினுடைய வீடுகளை இடித்தல், அவர்கள் மீது மிக கொடூரமான தாக்குதல்களை நடத்துதல், கைது செய்தல், சிறையில் அடைத்தல், துன்புறுத்தல் என தொடர்ச்சியாக தன்னுடைய அட்டூழியங்களை இஸ்ரேல் நிறைவேற்றி வருகின்றார்கள். இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ஜெனின் பிரதேசத்தில் நேற்று இஸ்ரேலிய படைகள் ஒரு பதினாறு வயது சிறுவனை மிக அருகாமையில் வைத்து சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாத நிராயுத பாணியாக அந்த சிறுவன் இருந்த போதிலும் கூட அவன் மீது இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் மிக அருகாமையில் வைத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் சுடுவதை காட்டக்கூடிய காட்சிகள் கூட வெளியாக இருக்கின்றன. மேற்கு கரையின் கபாதியா நகரத்தை தாக்கிய பின்னர் பதினாறு வயதான ரயான் அப்துல் காதர் என்ற ஒரு பதினாறு வயது சிறுவன் இஸ்ரேலிய படைகளால் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும், இருபத்தி ரெண்டு வயதான அகமது சயிட் சிறுவன் ஜெனினுக்கு மேற்கே உள்ள சிலாத் அல் கரிதியாவில் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ஒரே நாளில் ஒரு பாலஸ்தீன சிறுவனையும் பாலஸ்தீன இளைஞனையும் அநியாயமாக இஸ்ரேல் படுகொலை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் தொடர்ச்சியான இஸ்ரேலிய தாக்குதல்களின் மத்தியில் இந்த சம்பவம் வந்துள்ளது. அடுத்து உலக சுகாதார அமையம் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் டபிள்யூ எச் ஓ ஐக்கிய நாடுகள் சபையின் உதவிகள் முழுமையாக காசா மக்களை சென்றடைவதற்கு இஸ்ரேல் பல்வேறுபட்ட தடைகளை ஏற்படுத்துவதாக பகிரங்கமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார். ஐநாவினுடைய லாரிகள், உதவி லாரிகள் உள்ளே சென்றாலும் கூட அங்கே இருக்கும் சனத்தொகைக்கு ஏற்ப உதவி லாரிகள் செல்வதில் இஸ்ரேல் மிகப்பெரிய முட்டுக்கட்டைகளை செய்து வருவதாக அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்.
குறிப்பாக தினமும் செல்லக்கூடிய லாரிகளின் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பகுதி லாரிகளை இஸ்ரேலினால் அனுமதிக்கப்படுவதால் அங்கு பஞ்சம் பட்டினி முழுமையாக அகலவில்லை என்பதை தெரிவித்திருக்கின்றார். அடுத்த ஏப்ரல் மாதம் காசாவில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படுவார்கள் என்றும் டபிள்யூ எச் ஓ கணித்திருக்கின்றது. அக்டோபர் மாதம் போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்ததிலிருந்து காசாவில் நிலைமைகள் மேம்பட்டிருந்தாலும் கூட முன்னேற்றங்கள் பலவீனமாகவே இருக்கின்றது. குழந்தைகளுக்கு தேவையான பால்மா, ஊட்டச்சத்து பொருட்கள் மற்றும் மருந்துகள், சுகாதார பொருட்களை கொண்டு செல்வதற்கு இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் தடைகளை ஏற்படுத்தி வருவதாக டபிள்யூ எச் ஓ தன்னுடைய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அடுத்து காசா போர் நிறுத்தம் குறிப்பாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடர்பான விரைவான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் முதலாம் கட்ட யுத்த நிறுத்த விதிமுறைகளை இஸ்ரேல் சரியாக கடைபிடிக்கவில்லை என்பது ஹமாஸ் இயக்கத்தின் குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஹமாஸ் இயக்கம் மட்டுமல்ல, சுயாதீன ஊடகங்களும் இதே குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். ஏனெனில் அங்கு நடைபெறக்கூடிய அத்தனை விடயங்களையும் பார்க்கின்ற பொழுது இஸ்ரேல் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறையாக கடைபிடிக்கவில்லை என்பது திட்ட தெளிவாக புலப்படுகின்றது. காசா போர் நிறுத்தம் அதிகரித்து வரும் நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்வதாலும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் முடங்கி இருப்பதனாலும் பதற்றங்கள் மீண்டும் அதிகரித்திருக்கின்றன. அக்டோபர் மாதம் ஏற்பட்ட ஒப்பந்தம் இந்த போருக்கு எந்த விதத்திலும் முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்பதை ஹமாஸ் தலைவர்கள் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள், படுகொலைகள், கைதுகள், பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்ச்சியாக எவ்வாறு போர்க்காலத்தில் நடைபெற்றதோ அதே போன்று நடைபெற்று கொண்டிருப்பதாக அவர்கள் முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் இஸ்ரேல் படுகொலைகளை நிறுத்தும் வரை தங்களுடைய ஆயுதங்களை தாங்கள் ஒப்படைப்பதற்கோ அல்லது கீழே வைப்பதற்கோ முடியாதென்றும், ஒரு தனித்த பாலஸ்தீன அரசு, பாலஸ்தீன மக்களை பாலஸ்தீனமே ஆளக்கூடிய ஒரு அரசு அமைந்தால் மட்டுமே தமது ஆயுதங்களை கீழே வைக்க முடியும், அது அல்லாத பட்சத்தில் ஆயுதங்களை ஒப்படைப்பதற்கோ அல்லது கீழே வைப்பதோ என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதையும் ஹமாஸ் இயக்கம் தெளிவுபடுத்தி இருக்கின்றது. எனவே இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. போர் நிறுத்தத்தை மீறி முன்னூறுக்கு மேற்பட்ட போர் நிறுத்த விதிமுறை மீறல்களை மீறி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கம் தங்களுடைய ஆயுதங்களை மீண்டும் கீழே வைக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே மீண்டும் ஒரு போர் வெடித்து விடுமா என்று அனைவரும் அஞ்சும் சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கம் அதற்கான பதிலையும் அளித்திருக்கின்றார்கள். இந்த போர் நிறுத்தத்தை ஒரு தரப்பு போர் நிறுத்தமாகத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனெனில் ஹமாஸ் இயக்கமும் அங்கே இருக்கக்கூடிய பலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் இஸ்லாமிய போராளிகளும் போர் நிறுத்தத்தை கடைபிடித்தாலும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து எந்த விதத்திலும் போர் நிறுத்தத்திற்கு மதிப்போ அல்லது விதிமுறைகளை கடைபிடிப்பதையோ அவர்கள் செய்யவில்லை. எனவே இந்த போர் நிறுத்தம் முழுமையாக முறிவடைய செய்வதற்குரிய நடவடிக்கைகளை இஸ்ரேல் தொடர்ந்து மேற்கொண்டால் ஹமாஸ் இயக்கம் மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மீது மிக பரந்த அளவிலான தாக்குதல்களை நடத்தும் என்பதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஹமாஸ் இயக்கத்தினர் மட்டுமல்ல, ஏனைய பாலஸ்தீன ஜிகாத், முஜாஹிதீன் படையணிகள் போன்றவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக மீண்டும் தாக்குதல்களை நடத்துவதற்கு தயார் நிலையில் இருப்பதாகவும், ஆனால் சமாதான ஒப்பந்தத்தை தாங்கள் ஒருபோதும் குழப்பப் போவதில்லை என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் ஆத்திரமூட்டும் நடவடிக்கைகளை மேற்கொண்டால் ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது தாக்குதலை நடத்தும் என்ற செய்தியை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் உலகெங்கிலும் இருக்கும் ஜூதர்கள் இஸ்ரேலுக்கு குடிபெயருமாறு அழைப்பு விடுத்திருக்கின்றார். கடந்த வாரம் ஆஸ்திரேலியாவின் கணுக்கா கொண்டாட்டத்தில் நடந்த மிக கடுமையான துப்பாக்கிச் சூட்டில் பதினாறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருந்தார்கள். அதில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு நெதன்யாகுவுக்கு நெருக்கமான மூன்று நான்கு இஸ்ரேலியர்களும் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் நாட்டவர்களுக்கு உலகம் முழுவதும் தற்போது பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் நடத்தும் படுகொலைகள், பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான கொதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பாலஸ்தீன மக்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் தற்போது இஸ்ரேலுக்கே ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இஸ்ரேலியர்கள் உலகம் முழுவதும் தாக்குதலுக்குள்ளாகலாம் என்ற ஒரு அச்சம் காரணமாக அவர்களுடைய யூத ஆலயங்களாக இருக்கலாம், இஸ்ரேலிய தூதரகங்களாக இருக்கலாம், இஸ்ரேலியர்கள் யூதர்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்களிலெல்லாம் மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிதியோன் சார் அவர்கள் England, France, Australia, Canada, Belgium ஆகிய நாடுகளில் உள்ள யூதர்களை நான் இஸ்ரேலுக்கு அழைக்கின்றேன். இஸ்ரேலுக்கு நீங்கள் எந்த விதமான தயக்கமுமின்றி இங்கு வந்து குடியேற முடியும். உங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம். எந்த ஒரு யூதரும் இஸ்ரேலுக்குள் வந்து குடியேற முடியும் என்று ஒரு அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஆனால் இவர் வெளிநாடுகளில் உள்ள யூதர்கள் இஸ்ரேலுக்குள் வந்து குடியேறுமாறு அழைப்பு விடுக்கின்றார். ஆனால் நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய யூதர்களே இஸ்ரேல் பாதுகாப்பில்லை என்று தெரிவித்து அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று குடியுரிமை கோரி விண்ணப்பித்திருக்கின்றார்கள். அதிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலப்பகுதியில் என்றுமில்லாதவாறு ஆயிரக்கணக்கான யூதர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது தற்காலிகமான வெளியேற்றமோ அல்லது வர்த்தக பயணமோ அல்லது வேறு கல்வி தேவைகளுக்காகவோ கிடையாது. இஸ்ரேலை முழுமையாக தலைமுழுகிவிட்டு இஸ்ரேலினி பாதுகாப்பற்ற ஒரு நாடாக மாறிவிட்டது.
எனவே நாங்கள் வேறு நாடுகளில் குடிபெயர வேண்டும் என்ற நோக்கத்தில் குடும்பத்தினரோடு குடியுரிமைகளுக்கு விண்ணப்பித்து புறப்பட்டிருக்கின்றார்கள் என்பது இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. இந்த நிலையில்தான் இஸ்ரேலின் உடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரனுடைய அழைப்பும் உலகெங்கும் இருக்கக்கூடிய யூதர்களுக்காக வந்திருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் மேற்கத்திய நாடுகளின் புலனாய்வு அமைப்புகள் ஈரானிய புரட்சிகர காவலர் படை என்றுமில்லாத வகையில் ட்ரோன்கள், ஏவுகணைகள், வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஒருங்கிணைந்த மிக பிரமாண்டமான போர் பயிற்சிகளை நடத்தி கொண்டிருப்பதாகவும், இதுவரை இல்லாத அளவுக்கு ஈரானிய இராணுவம் மிகப்பெரிய அளவில் ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதல் ஒன்றை மேற்கொள்வதற்குரிய ஆயத்தங்களை அல்லது பயிற்சிகளை அதற்கான தயார் நிலையை காட்டுவதாகவும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ஈரான் மிக நீண்ட தூரம் சென்று பேரழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய புதிய வகை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உருவாக்கி இருப்பதாகவும், முன்பு ஈரான் நிலைநிறுத்திய ஏவுகணைகளை விட இது பன்மடங்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷியும் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு வலிந்து போர் தொடுத்தால் முன்பு நடந்த போரை போல ஒரு பன்னிரண்டு நாட்கள் போராக இது இருக்காது, அல்லது பன்னிரண்டு நாட்களில் எவ்வாறு இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினார்களோ அதே போன்ற தாக்குதலாக கிடையாது. இஸ்ரேலை மிகப்பெரிய பேரழிவுக்கு உள்ளாக்கும் தாக்குதலைத்தான் நாங்கள் நடத்தப் போகின்றோம் என்பதை மீண்டும் மீண்டும் ஈரானும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். மேற்கத்திய உளவுத்துறைகளும் ஐஆர்ஜிசி மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக தயாராகி வரும் செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் எந்த நேரத்திலும் வெடிக்கும் விளிம்பில் இருக்கின்றமைதான் இங்கு மிக முக்கியமான ஒரு பதற்றமாக இருக்கின்றது. ஐரோப்பா முழுவதும் விவசாயிகள் மிகப்பெரிய போராட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கொள்கைகள், அவர்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான விதிகள் முற்று முழுக்க வியாபாரிகளுக்கு சாதகமாக இருப்பதாகவும், உற்பத்தியாளர்களுக்கோ விவசாயிகளுக்கோ அது சாதகமில்லாத ஒரு காரணத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நடவடிக்கைகள் சட்டத்திட்டங்களினால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்து பிரான்ஸ், ஜெர்மன், டென்மார்க் போன்ற நாடுகளில் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதிலும் பிரான்சில் விவசாயிகள் தங்களுடைய டிராக்டர்கள் மற்றும் பல்வேறுபட்ட வாகனங்கள், உழவு இயந்திரங்களை எல்லாம் தெருக்களில் நிறுத்திவிட்டு மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே பிரான்ஸ், ஜெர்மனியில் மட்டுமல்ல, ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் அதனுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய இராணுவத்தின் சிரேஷ்ட அதிகாரியான லெப்டினன்ட் ஜெனரல் பனில் சர்வரோவ் அவர்கள் மொஸ்கோவில் நடத்தப்பட்ட திடீர் குண்டுவெடிப்பு தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார். ரஷ்ய ஆயுதப்படைகளின் மிக முக்கியமான தலைவராக சொல்லக்கூடிய லெப்டினன்ட் ஜெனரல் ஃபானில் சர்வரோவ் யாரால் கொல்லப்பட்டார், இந்த தாக்குதலின் பின்னணியில் யாரெல்லாம் இருக்கின்றார்கள் என்பது தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வந்தாலும் உக்ரைனின் உடைய உளவுத்துறையினர் இந்த கொலையில் ஈடுபட்டிருக்கலாம் என்று சாரப்பட சந்தேகங்கள் வளர்த்திருக்கின்றன. ஜெனரல் பயணித்த காரில் பொருத்தப்பட்டதாக கூறப்படும் சக்தி வாய்ந்த குண்டு வெடித்ததில் அவர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்ய பொது ஊழியர்களின் செயல்பாட்டு பயிற்சி துறை, அதாவது ஆக்டிங் ஃபோர்ஸ் பயிற்சி படையினுடைய கமாண்டராக, தலைவராக சர்வரோவ் செயற்பட்டு வந்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எனவே ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட பேரிழப்பாக இந்த மரணம் பார்க்கப்படுகின்றது. துருக்கி இஸ்தான்புல் நகரில் யூத வழிபாட்டுக்காக ஜெப ஆலயத்திற்கு சென்று கணுக்கா கொண்டாட்டத்திற்கு சென்று கொண்டிருந்த இஸ்ரேலியர்கள் யூதர்கள் மீது அங்கிருக்கும் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். காவல்துறையினர் பின்னர் பாதுகாப்புடன் அங்கிருக்கக்கூடிய யூதர்களை கணுக்கா கொண்டாட்டத்திற்கு அழைத்து சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே ஆஸ்திரேலியா, நெதர்லாந்து போன்ற நாடுகளில் யூதர்களுக்கு எதிரான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள சூழ்நிலையில் துருக்கியிலும் யூதர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் பெரும் பதற்றத்தை யூதர்கள் மத்தியில், இஸ்ரேலியர்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.